அடுத்தபடியாக பள்ளப்பட்டியை சார்ந்த அல் ஹாஃபில் ஏ முஹம்மது யூசுப் அத்தாய் அவர்களை துஆ அங்கீகரிக்கப்படும் இரவு என்ற தலைப்பின் கீழ் பேச அழைக்கின்றேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال الله تعالى في القرآن الكريم يمحو الله ما يشاء ويثبت وعنده أم الكتاب. صدق الله العلي العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم هل من مستغفر فأغفر له، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏகரவனாகிய அல்லாஹ் ஒருவனே உரித்தாகட்டுமாக. அவனுடைய அன்பும் அருளும் எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னலாரின் மீதும், அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நாம் நம்மை சார்ந்த அத்துணை நபர்களின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த ஷஅபான் 15 பராஅத்தினுடைய இரவிலே நம் அவர்களை ஒன்று சேர்த்து அமர வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கின்றான். அப்பேற்பட்ட அந்த அல்லாஹ்விற்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமா. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த பராஅத் என்பதற்கு பொருள் என்னவென்று நாம் பார்த்தோம்னா, ஹதரத் இக்ரிமா ரஹிமஹுல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த புனிதமிக்க இந்த இரவில்தான், இந்த புனிதமிக்க இந்த இரவில்தான் நரகவாசிகள் நரகத்திலிருந்து விடுதலை அளிக்கப்படுகிறார்கள் என்பதினால்தான் இந்த புனிதமிக்க இரவிற்கு லைலத்துல் பராஅத், விடுதலை பெறும் இரவு என்பதாக இதற்கு பொருள் என்பது சொல்லப்படுகிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவன் அவனிடத்திலிருந்து முதலாவது வானத்திற்கு இறங்கி வருகின்றான். அபீ உமாமா ரஹிமஹு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், 5 நாட்களிலே கேட்கக்கூடிய, 5 நாட்களினுடைய இரவிலே கேட்கக்கூடிய துஆ என்பது கபூலாக்கப்படும். முதலாவதாக சொல்றாங்க, என்ன இரவுனா ரஜபினுடைய முதல் இரவிலே துஆ என்பது கபூலாக்கப்படும். இரண்டாவதாக இன்றைய நாள் ஷஅபான் 15 பராஅத்துடைய இரவு அன்று நாம் கேட்கக்கூடிய துஆ என்பது கபூலாக்கப்படும். மூன்றாவதாக ஜும்ஆவினுடைய இரவிலே நாம் துஆ கேட்டால் அது கபூலாக்கப்படும். நான்காவதாக இரண்டு பெருநாட்களுடைய இரவிலே துஆ என்பது கபூலாக்கப்படும். ஐந்தாவதாக ஈதுல் அல்ஹாவினுடைய இரவிலே துஆ என்பது கபூலாக்கப்படும் என்பதாக எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவித்து தந்திருக்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா முதல் வானத்திற்கு இறங்கி வந்து மூன்று அறிவிப்பை அறிவிக்கிறான், மூன்று அறிவிப்பை வெளியாக்குகின்றான். முதலாவதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கேட்கிறான், என்னிடத்துல யாராவது பாவ மன்னிப்பு கேட்கிறீங்களா? கேட்பவர்கள் உண்டா? கேளுங்க, நான் பாவ மன்னிப்பை அளிக்குகின்றேன் என்பதாக சொல்றான். ஆனால் மூன்று நபர்களை தவிர. யார் அந்த மூணு நபர் என்பதாக பார்க்கும் பொழுது, முதலாவது நபர் முஷ்ரிகீன், இறை மறுப்பாளர். துஆ செய்தால் கபூலாக்கப்படாது, பாவ மன்னிப்பு கேட்டால் பாவ மன்னிப்பு கொடுக்கப்படாது. இரண்டாவது நபர் சண்டை சச்சரவு செய்பவர். சண்டை சச்சரவு செய்பவர்கள் பாவ மன்னிப்பு தேடினால் அவர்களுக்கு பாவ மன்னிப்பு கிடைக்காது. மூன்றாவது நபர் கொலை செய்தவர். கொலை செய்தவர் இன்றைய நாளிலோ அல்லது அவர் மற்ற இரவிலோ அவர் துஆ செய்தார் என்று சொன்னால் அவருக்கு பாவ மன்னிப்பு என்பது கிடைக்காது. அடுத்ததாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இரண்டாவதாக சொல்லுகின்றான், என்னிடத்தில் யாராவது ரிஸ்க் கேட்பவர்கள் உண்டா? கேளுங்கள், நான் ரிஸ்க் அளிக்கின்றேன் என்பதாக சொல்றான். அதிலேயும் இரண்டு நபர்களை தவிர. யார் யார் என்பதாக பார்த்தோம்னா முஷ்ரிகீன்கள், இறை மறுப்பாளர்கள். இரண்டாவதாக ஜினாவிலே ஈடுபட்ட பெண், தன்னுடைய வியாபாரம், அந்த ஜினா வியாபாரத்திற்காக ரிஸ்க் கேட்பாளே, அப்படிப்பட்ட பெண் கேட்கின்ற துஆவாகிறது கபூலாக்கப்படாது. மூன்றாவதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா கேட்கிறான், நோய்வாயிலே சிக்கியவர்கள் என்னிடத்திலே துஆ கேளுங்கள், நான் அவர்களுக்கு ஷிஃபா அளிக்கின்றேன் என்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா கேட்கின்றான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பாவம் செய்தவர்களை பார்த்து கேட்கின்றான், நம்மளை பார்த்து கேட்கிறான், பாவ மன்னிப்பு கேளுங்கன்னு கேட்கிறான். இதன் அடிப்படையிலே நாம் எந்த அளவிற்கு, ஒரு கோட்டையினுடைய உச்சி அளவிற்கு நாம் பாவங்களை செய்து குமித்து வைத்திருந்தாலும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இதை போன்ற இரவுகளின் பொருட்டினால், மகத்துவத்தினால் நம்மளுடைய பாவங்கள் அனைத்தையும் அழிக்குகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களை, நாம் விளங்க வேண்டும். எப்படி நாம் இந்த தௌபாவை கேட்பது என்பதாக நாம் பார்க்கும் பொழுது இமாம் பெரியார்கள் அவர்கள் நமக்கு எவ்வாறு கேட்பது என்பதை குறித்து ஒரு மூன்று நிபந்தனைகளை நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். முதலாவது நிபந்தனையாகிறது, செய்த பாவத்திற்காக நாம் வருந்துவது. அல்லாஹ்வின் இடத்திலே நாம் கையுயர்த்தி நாம் துஆ செய்யும் பொழுது நாம் வருந்த வேண்டும், அழுக வேண்டும். அல்லாஹ்வின் இடத்திலே நாம் வருந்தி கேட்க வேண்டும். இரண்டாவதாக என்னன்னா, இந்த பாவத்தை இத்தோடு நான் விட்டு விடுகிறேன் என்பதாக நம்மளுடைய மனதிலே நாம் உறுதி கொள்ள வேண்டும். மூன்றாவதாக என்னன்னா, இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்பதாக நாம் வாக்கு கொடுக்க வேண்டும். இந்த மூன்று நிபந்தனைகளும் ஒரு நபரிடத்திலே இருந்து அவன் துஆ செய்தான் என்று சொன்னால் நிச்சயமாக அவனுடைய துஆ என்பது கபூலாக்கப்படும் என்பதாக பெரியார்கள், இமாம் பெருமக்கள் சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படிலாம் சொல்லிட்டு அடுத்த வாரமே அதே தப்பு திரும்ப செய்வோமே என்றால் பரவாயில்லை, பரவாயில்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அனைத்தையும் அறியக்கூடியவன். அவனுக்கு தெரியும் எப்படி ஒரு குழந்தையின் இடத்திலே எப்படி ஒரு குழந்தை விழுந்து விழுந்து எழுந்திருத்து நடக்குமோ அதே போன்றுதான் இந்த மனிதர்கள். தன்னுடைய தாயின் இடத்திலே அந்த குழந்தை அடியும் வாங்கும், தன்னுடைய தாயின் இடத்திலே அந்த குழந்தை முத்தமும் வாங்கும். அதே போன்றுதான் நாம் அல்லாஹ்வினிடத்திலே நாம் இருக்குகின்றோம். எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் அல்லவா, ஆதமுடைய அனைத்து பிள்ளைகளும் பாவம் செய்யக்கூடியவர்கள், ஆனால் அதிலே சிறந்தவர்கள் யாருன்னா அந்த பாவத்திற்காக தௌபா செய்பவர்கள் தான் அதிலே சிறந்தவர்கள் என்பதாக எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய திருமறையாம் குர்ஆனில சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. ஓ ஈமான் கொண்டவர்களே, எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள் என்பதாக சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, அது மட்டுமல்ல, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனில் சொல்லும் பொழுது சாதாரண நபர்களை குறித்து சொல்லல, பாவ மன்னிப்பு இவர்கள் கேட்டார்கள் என்பதாக சாதாரண நபர்களை குறித்து சொல்லல, பெரும் பெரும் நபிமார்களை குறித்து சொல்லி காட்டினார். நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு துஆ, ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். இந்த துஆவினுடைய இந்த ஆயத்தினுடைய முன்னாடி வரும் காலா ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா என்பதாக சொல்லப்படும். அப்போ காலா ரப்பனா இரண்டு நபர்கள் அல்லாஹ்வின் இடத்திலே துஆ செய்தார்கள். யார் யாரு? ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹவ்வா அலைஹி வஸல்லம் அவர்களும் துஆ செய்தார்கள். காலா ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா, யா அல்லாஹ் எங்களுக்கு நாங்களே நாங்கள் அநியாயம் செய்து கொண்டோம் யா அல்லாஹ், வ இல்லம் தக்ஃபிர் லனா, எங்களுக்கு பாவ மன்னிப்பை வழங்குவாயாக என்பதாக ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹவ்வா அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வின் இடத்திலே துஆ செய்தார்கள். ஆக இதிலிருந்து நாம் என்ன விளங்க வேண்டும் என்று சொன்னால், நாம் முழுமையாக அல்லாஹ்வின் இடத்திலே அடிபணிய வேண்டும். அல்லாஹ்வின் இடத்திலே முட்டிக்கால் போட்டு நின்று வேண்டும். யா அல்லாஹ் அனைத்து பாவமும் நான் தான் யா அல்லாஹ் செய்து விட்டேன் என்பதாக முழுமையாக நாம் இறங்கிவிட வேண்டும். அவர்கள் கேட்பதாக இருந்தால் இப்படி கேட்டிருக்கலாம், யா அல்லாஹ் நாங்க எந்த விதமான தவறு செய்த யா அல்லாஹ், ஷைத்தான் தான் எங்களை வந்து தூண்டி விட்டான் யா அல்லாஹ், இந்த பழத்தை சாப்பிட சொல்லி தூண்டி விட்டான் யா அல்லாஹ் என்பதாக அவர்கள் காரணம் சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர்கள் முழுமையாக அவர்கள் நாங்கள் தான் யா அல்லாஹ் எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டோம் என்பதாக அவர்கள் சொன்னார்கள். ஆக நாமும் துஆ செய்யும் பொழுது எந்த விதமான காரணமும் அல்லாமல், எந்த விதமான புலம்பலும் அல்லாமல் அல்லாஹ்வின் இடத்திலே நாம் துஆ செய்ய வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஒருவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை போன்ற ஒரு இரவிலே தொழுது கொண்டிருக்கும் பொழுது போய் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், ஏன் அதிகமாக இந்த இரவுகளிலே நீங்கள் அமல் செய்கிறீர்கள் என்பதாக கேட்கிறாங்க. அப்போ எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பனு கல்பு கோத்திரத்தார்களுடைய ஆடுகளுடைய ரோமம் இருக்குது அல்லவா, அந்த ரோமத்தின் அளவிற்கு ஒரு மனிதன் பாவம் செய்திருந்தாலும் கூட அவன் இதை போன்ற இரவிலே அவன் தௌபா செய்தான் என்று சொன்னால் நிச்சயமாக அவனுடைய பாவத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மன்னித்து விடுகிறான் என்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் புரிய வேண்டும், இந்த இரவினுடைய மகத்துவத்தை நாம் விளங்க வேண்டும். நாம் அதிகம் அதிகமாக நாம் துஆக்களை செய்ய வேண்டும். எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஷஅபானுடைய மாதமாகிறது என்னுடையது, அடுத்து வரக்கூடிய ரமலான் மாதமாகிறது அல்லாஹ்வினுடையது என்பதாக சொன்னார்கள். ஏனென்று தெரியுமா? அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருமறையாம் குர்ஆன்ல சொல்றான் அல்லவா, முன்னால் சொல்லப்பட்டதை போன்று, யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, ஓ ஈமான் கொண்டவர்களே, எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லுங்கள் என்பதாக சொன்னான். இந்த ஆயத்து இறக்கப்பட்ட மாதமாகிறது இந்த ஷஅபானுடைய மாதத்திலே இந்த ஆயத்து இறக்கப்பட்டதின் காரணத்தினால் எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த மாதம் என்னுடைய மாதம், அடுத்து வரக்கூடிய ரமலான் மாதமாகிறது அல்லாஹ்வினுடைய மாதம் என்பதாக சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, கடைசியாக ஒரு ஆயத்தை சொல்லி என்னுடைய உரைக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். நாமெல்லாம் நினைப்போம், ரூஹுல் மஹ்ஃபூல் ஆல்ரெடி நம்மளுடைய விஷயங்கள் எல்லாம் எழுதப்பட்டதே, நம்மளுடைய ரிசுக்குகள் எல்லாம் எழுதப்பட்டதே, திரும்ப அல்லாஹ் தஆலா மாற்றுவானா என்பதாக நமக்கெல்லாம் சந்தேகம் இருக்கும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன் திருமறையாம் குர்ஆனில் சொல்றான், யமஹல்லாஹு மா யஷாஉ வ யஸ்பித் வ இன்தஹு உம்முல் கிதாப். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்றான், ரூஹுல் மஹ்ஃபூல்ல எது எழுதப்பட்ட அனைத்து விஷயங்களும் நான் நாடினால் அழிப்பேன், நான் நாடினால் சேர்ப்பேன் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவன் சொல்லி காட்டுகிறான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இதிலிருந்து நாம் விளங்க வேண்டியது என்று சொன்னால், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ரூஹுல் மஹ்ஃபூலிலிருந்து நம்மளுடைய பாவங்கள், நாம் பாவம் செய்வோம் என்று அதில் எழுதப்பட்டிருந்தால் அதை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மன்னித்து விடுவான் நாம் துஆ செய்வதன் மூலியமாக. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதை போன்று ஹல் மின் முஸ்தக்ஃபிரின் ஃபக்ஃபிரதா, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவன் முதல் வானத்திலிருந்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா யாராவது பாவ மன்னிப்பு கேட்பவர்கள் உண்டா என்பதாக கேட்டுக்கொண்டிருக்கிறான். இப்பொழுதிலிருந்து ஹத்தா மத்லஅல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் உதயமாகின்ற வரையிலும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இவ்வாறு கேட்டுக்கொண்டே இருக்கிறான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த புனிதமிக்க இரவை நாம் பயனுள்ளதாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நல்ல நல்ல அமல்களை செய்ய வேண்டும். அதிகமாக நாம் துஆ செய்ய வேண்டும். அதிகமாக நாம் பெற்றோர்களுக்காக நாம் துஆ செய்ய வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த இரவை நாம் பிரயோஜனமாக கழிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.